Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 சக சக சமக.
அண்ணாச்சி, இந்த கேஸ்ல ஐ விட்னஸே இல்ல. உங்களை ஈஸியா வெளியே எடுத்துடலாம். இந்த குற்றத்தை நான் தான் செய்தேன்னு ஒத்துக்கிறதுக்கு வேற ஒரு ஆளை செட்டப் பண்ணி வச்சிருக்கேன். அதனால நீங்க கவலையே பட வேண்டாம்.
ஐயா, மனப்பூர்வமா நானே இந்த குற்றத்தை ஏற்றுக்கிட்டு தான் வந்திருக்கிறேன். தயவு செஞ்சு இந்த தண்டனையை நான் அனுபவிக்க விடுங்க. அப்பத்தான் என் ஆத்மா சாந்தி அடையும். தாயி, போ தாயி, கவலைப்படாதே, போ.
சுஜா, பூஜா, ஏ கார்த்திக்,
டாடி.
ஏ மேலே போய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
விளாண்டுட்டு இருந்தோம்.
சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆஹா, I'm sorry, இவனுக்கு வாங்க மறந்துட்டேன். வழக்கமாக வாங்குற மாதிரி 3 சாக்லேட்டு. லால் எங்கே அவன்?
ஐயா.
ஏ பக்கத்தில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் ஒரு பெரிய சாக்லேட் பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்துரு.
ம்
பரவாயில்ல டாடி, நாங்கள் எங்கள் சாக்லேட்டை ஷேர் பண்ணிக்கிறோம்.
Sure?
Sure,
Okay, that's a spirit. Okay, போங்க சாப்பிடுங்க.
thank you. வா.
ம்,
Thank you daddy.
It's ஓகேடா. ம். லால், லால்,
ஐயா.
என் ஷூவை பாலிஷ் போட்டு எடுத்து வச்சிருக்கியா?
இல்லையே.
ஏ ரூமில் காணும், நீ தான் எடுத்து வச்சிருக்கேன்னு நினச்சேன்.
இல்லை, உங்கள் ஷூ உங்கள் ரூமில் தான் ஐயா இருக்கும்.
நான் நல்லா பார்த்துட்டேன், அங்கெல்லாம் இல்லை. இங்கே எங்கேயாவது இருக்கா பாரு. ஷூ வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்குது. அந்த ஷூ கிடைக்கலன்னு ஸ்லிப்பர்ஸ் கொண்டு வா, நான் போகிற வழியில் வாங்கிக்கிறேன்.
ஏ சோட்டு,
ம்,
என் ஷூவை நீ தான் எடுத்து வச்சு பாலிஷ் போட்டுட்ருக்கியா?
ஆமாம்.
<laughs> சரி, போட்டுட்டியா?
ம், போட்டாச்சு.
கொடு. Thank you, thank you so much my darling. இதுவும் போட்டியா?
ம்.
ஓகே.
எங்கள் அண்ணனை நீ தானே கொன்ன, உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
என்னப்பா என் முதுகுல குத்தி என்னை கோழையாக்க பாக்குறியே? தைரியம் இருந்தா என் நெஞ்சில குத்து, எனக்கு வீரமரணம் கிடைக்கட்டும். குத்து குத்து.
அண்ணாச்சி என்னாச்சு என்னாச்சு?
ஒண்ணு இல்லையா, விஸ்வா சின்ன பையன் இல்லையா, பாறை உடைக்கிறது எப்படின்னு கத்து கொடுத்துட்டு இருக்கேன். இதை பாரு விஸ்வா, கடப்பாறையை கையில பிடிச்ச உடனே நம்ம உடம்புல இருக்கிற முழு பலமும் இந்த கைக்கு வந்துடணும். அப்புறம் பாறையை ஓங்கி குத்தணும். ஆரம்பத்தில் நடுக்கமாக தான் இருக்கும், அப்புறம் போக போக சரியா போயிடும். அவ்வளோதான் ஐயா, நீங்க போங்க. ஏப்பா என்னை கொலை செய்கிற அளவுக்கு அப்படி என் மேல உனக்கு என்னய்யா கோபம்?
நீ கொலை பண்ணிட்டு வந்தியே ராஜேந்திரன், அவரோட தம்பி தான் நான். எங்கள் அண்ணனை கொலை பண்ண உன்னை பழி வாங்க தான் இப்படி பண்ண.
உன் பாசத்தை நான் பாராட்டுறேன். நான் உங்க அண்ணனை அழிச்சிட்டு இங்க வரல, ஒரு அரக்கனை அழிச்சிட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். உங்க அண்ணன் ராஜேந்திரன் என்னென்ன செஞ்சான் தெரியுமா?
நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? மனசாட்சியோட ஒரு தடவை யோசிச்சு பாரு. விடிஞ்சா உன் பொண்ணு கல்யாணம், பெத்த பொண்ணு கல்யாணத்துக்கு வர பணம் கேக்குறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
மனுஷனா இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்? பணம், பணம் வேணும். நான் கேட்டதுல என்ன தப்புன்னு நினைக்கிற? ஐ தள்ளு.
ஓ பூ ஸ்வாஹா புவ ஸ்வாஹா.
நிறுத்துங்க. யாரை கேட்டு இந்த கல்யாணத்தை நடத்துறீங்க? பெத்த அப்பா நான் உயிரோட இருக்கும்போது என்ன கேட்காம நான் இல்லாம இந்த கல்யாணத்தை நடத்திடுவீங்களா? நடத்த விட மாட்டேன். உன் ஃப்ரெண்டு ஜிந்தா நெகட்டிவ்ஸ் எல்லாம் என் கையில கொடுத்துட்டு நான் விட்ட இடத்துல இருந்து நீ ஆரம்பின்னு சொல்லிட்டு மும்பை போயிட்டான்.
அட பாவி,
பிரிண்ட் எல்லாம் போட்டு பார்த்தேன், குவாலிட்டி பிரமாதம்.
Don't talk rubbish. இப்போ உனக்கு என்ன வேணும்?
என்னப்பா தெரியாத மாதிரி கேட்குற? ஜிந்தா உங்ககிட்ட என்ன கேட்டானோ அதே தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். Vitamin B. பணம்பா பணம்.
எவ்வளவு?
சிம்பிளா 50 lakhs. என்னை ஏமாத்த நினைச்ச அந்த போட்டோவெல்லாம் கலர் போஸ்டரா பிரிண்ட் பண்ணி தெரு தெருவா ஓட்டிடுவேன். என்ன உனக்கும் ரிஷிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு பொதுநல சேவை செய்வேன் பாத்தியா? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சுயநல சேவை தான். என்ன இது என்னன்னு பாக்குறியா? இது பேர் தான் கிட்னாப். உன்னை கடத்திட்டு வந்திருக்கேன். உன்னை வச்சு ரான்சம் கலெக்ட் பண்ண போறேன். புரியலையா? உன் அப்பா கிட்ட இருந்து ஒரு சின்னதா 25 lakhs அடிக்க போறேன்.
அப்புறம் என்ன, இந்த கையில பணம் வந்ததுன்னா இந்த கையில ஆரத்தியை விட்டுற வேண்டியதானே?
டேய் முட்டாள், ஆர்த்தி வெளியில போனா ராஜேந்திர மாமா நாச்சியப்பா அண்ணன் காக்கா தான் என்ன கடத்துனாங்கன்னு சொல்ல மாட்டாளா?
ஐயோ, ஏன்பா பயமுத்துற? இப்ப என்னப்பா பண்றது?
சிம்பிள், இந்த கையில பணத்தை வாங்கினதும் இந்த கையில ஆர்த்தியை க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான்.
பண்ணிட வேண்டியதான்.
என்ன மிரட்டுறியா? ஆர்த்தி வேணும்னா அவங்க அப்பனை 25 லட்சம் ரூபாவோட YMCAக்கு வர சொல்லு. இல்லாட்டா 25 லட்சம் ரூபாவை கொடுத்துட்டு நீ அவளை கூட்டிட்டு போ. நீ எங்க போவ? பிச்சைக்காரன் பெத்த பிச்சைக்காரி தானே. பா போய் உன் வேலையை பாரு. என்னடி முறைக்கிற?
போறேன், திரும்ப வரும்போது போலீஸோட வரேன்.
நீ இங்கிருந்து போனாதானே போலீஸோட வருவ. சீதா, நீ அடிக்கடி என் விஷயத்துல குறுக்கிடுற, என்ன மிருகமாக்கிடாத.
முதல்ல கைய விடு, கைய விட.
விடமாட்ட போடி. எங்கடி?
இனிமே என் வழியில குறுக்கிடுற ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் கதி, இதுதான் உன் ஜெயில்.
உங்க அண்ணனை நான் கொன்னது தப்பா? தீய சக்தியை அழிக்கணும்னு தோணுச்சு, அழிச்சிட்டேன். அவனால நல்லவங்கெல்லாம் நாசமாயிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லப்பா, நான் செஞ்சது தப்பா?
என்னை மன்னிச்சிருங்க அண்ணாச்சி, மன்னிச்சிருங்க.
ஏய், என்னப்பா, போ, போய் வேலையை பாரு. அதை எடுத்துக்க.
हाय प्लेन बहुत अच्छा है। हाय डॉल बहुत अच्छा है। हाय मயில் बहुत अच्छा है। Mustafa Mustafa don't worry Mustafa. முழுகாத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப்பா.
ம், ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டா போ, ஸ்ட்ரைட்டா போ. ஏ சூப்பரா போகுதுல?
சூப்பரா போகுது.
ஏய் ரைட்ல டர்ன் பண்ணு, ரைட்ல டர்ன் பண்ணு.
ஏய் ரொம்ப ஸ்பீடா வருது.
ஏய் ஏய் எங்க சைடு வா, எங்க சைடு வா, எங்க சைடு வா.
ஏய் என்கிட்ட வா, என்கிட்ட வா.
ஏய்
ஐயோ
சூப்பரா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
ஏய் பால்
ஐயோ பாறை தட்டிட்டு.
ஏய் ரெட் பால் தள்ளிட்டு போகுதே.
தள்ளிட்டு போகுது, பால் தள்ளிட்டு போகுது, பால் தள்ளிட்டு போகுது.
அண்ணா நானும் அதை எடுத்து தண்ணியில் விட்டுட்டா.
என்ன சோட்டு? ஏய் உனக்கு அதெல்லாம் விட தெரியாது, நீ பேசாம உட்காந்து வேடிக்கை பாரு.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா.
சோட்டு சொன்னா கேளு, உனக்கு இதை விளையாட தெரியாது. வேணா டாடி கிட்ட சொல்லி இதே மாதிரி ஒன்னு வாங்கி தர சொல்றேன். ம், இப்போ உட்காந்து பாரு.
ம்
ஏய் இடிக்க போகுது, இடிக்க போகுது, இடிக்க போகுது.
ஏய் ஸ்பீடா வருது, இடிக்க போகுது, இடிக்க போகுது, இடிக்க போகுது.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, ஏன் பக்கம் வா, ஏன் பக்கம் வா.
ஏய் என்கிட்ட தான் வரணும், என்கிட்ட வா.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
பூஜா கிட்ட போகாத,
ஏய் வருது பாரு, வருது பாரு.
ஏய் என்கிட்ட வா, என்கிட்ட, என்கிட்ட வா.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏய் என்கிட்ட வா, என்கிட்ட வா, என்கிட்ட வா.
ஏய்
பசங்களா ரெடியா? சீக்கிரம் வாங்க, கூட்டம் வரதுக்கு முன்னாடி போனவங்க. வாங்க வாங்க.
ஏ.
எல்லாம் ரெடியா?
ம் ம்.
பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டாச்சா? ஓகே. ஆ,
அப்பா, நம்ம கார்ட் பீட் தானே போறோம், வேற எங்கேயாவது போறதா இருந்தா நாங்க வரல.
கார் பீட் தான் போகிறோம். கார் ரேஸில் யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்னு பார்த்துருவோம்.
ம்
தாத்தா எங்க?
ம் தாத்தா.
அப்பா
Yes coming.
ரெடியா நீங்கள்?
அப்படின்னா
சரி, என்ன இப்போ நீங்கள்?
ஆ, நானும் வரேன். ஆனால் ஒரு கண்டிஷன், நானும் ஓட்டுவேன்.
சரி சரி ஓட்டுங்க. இது ஏ சோட்டு, நீ என்ன புக்கு படிச்சுட்டு இருக்க? நீ வரல எங்களோட?
நான் வந்து அம்மாவோட இருக்கேன்.
ஏய் வாடா, ஜாலியாக இருக்கும் வாடா.
இல்லை பரவாயில்ல, நான் வீட்லயே இருக்கேன்.
ஏன்டா?
இல்லை நான் வீட்லயே இருக்கேன். அம்மாவை பார்த்துட்டு அம்மா கூட இருக்கேன்.
சரி ஓகே, உனக்கு போர் அடிக்காத.
இல்லை.
ஓகே, அப்போ கிளம்பலாம்.
ம் பாய்
நீங்களும் போங்க, காருக்கு போங்க.
பாய் சோட்டு.
சோட்டு.
பாய் சோட்டு.
பாய்.
Thanks.
ஐயா, நானும் கார் ஓட்ட.
ஆ என்ன? நீ வேண்டாம், நீ வேணா வீட்டுக்குள்ளே கார் ஓட்டு. டேய் வீட்டை பார்த்துக்கடா. இந்த பாரு, சாயங்காலம் நீ இன்னும் எங்களுக்கு சமையல்லாம் செய்ய வேண்டாம், நாங்கள் வெளியிலே சாப்பிட்டுக்கிறோம். ஓகே?
அந்த கப்பல் இங்கே தானே வச்சிருந்தாங்க. இல்லை. ஐ கப்பல் கிடச்சிருச்சு.
என்ன சீதா?
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க, நான் கிளம்புறேன்.
கிளம்புங்க. என்ன?
நீங்க விருப்பப்பட்டா சோட்டுவை என் கூட கூட்டிட்டு போய் நாளைக்கு காலையில கூட்டிட்டு வந்துடுறேன்.
அதனால என்ன, தாராளமாக போயிட்டு வாங்க. சோட்டு அங்கே ஹாலில் தான் விளையாடிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க.
சரி. மணி, சோட்டு எங்க?
சோட்டு இங்கே தானே இருந்தான். பிரபாகரையா கூட காட்பீட்டுக்கு போகலாம் வான்னு கூப்பிட்டாரு. நான் வரல, அம்மாவுக்கு துணையாக இருக்கேன்னா. ஒருவேளை அவங்க அம்மா ரூமில் இருக்கானா என்னவோ.
இல்ல, அங்க இல்ல. நான் வீட்டுக்கு கிளம்புறேன், கூட கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன்.
ஒருவேளை பிரபாகர் ஐயாவோட போயிட்டானா என்னவோ.
சரி இருக்கட்டும், நான் கிளம்புறேன்.
ஆ.
ஹை, சூப்பரா போகுது.
அப்பா, நீங்க ஓட்ட போறீங்களா?
ஆ ஆ ஆமாம், சத்தியமா.
நிச்சயமா? பிரேக் லெஃப்ட்ல, ரைட்ல ஆக்சலரேட்டர். 3 டிக்கெட் கொடுங்க.
ஏன் 3? நீ வரல?
நான் பூஜா குட்டி பார்த்துக்கிறேன்.
ஏன்
ஆமா அப்படிதான். என்ன பண்றீங்க? நான் வாங்குறேன்.
நீ சும்மா பாக்கெட்டில் கை விட்டு பார்த்தேன்.
இந்தாங்க.
3.
தாத்தா அங்க பாருங்களேன், எவ்வளவு ஃபாஸ்டா போறாங்க.
அதுக்கு மேலே நான் போகிறேன் பாரு.
ஹை.